இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு மாநிலமும் பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு மாநிலமாகும். கர்நாடகா, கோவா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் அரபிக்கடல் ஆகியவை இம்மாநிலத்தின் எல்லைகளாக அமைந்துள்ளன. மகாராஷ்டிரா மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ மொழி மராத்தி. உலகில் அதிக மக்கள் பேசும் முதல் பதினைந்து மொழிகள் பட்டியலில் மராத்தி பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது. இம்மாநிலத்தில் ஹிந்து, இஸ்லாம் மற்றும் புத்த மதம் ஆகியவை அதிக மக்களால் பின்பற்றப்படும் முதல் மூன்று மதங்களாகும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் எண்பது சதவீதத்தினரும், இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்கள் பனிரெண்டு சதவீதத்தினரும், புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் ஆறு சதவீதத்தினரும் உள்ளனர். லேண்ட் ஆஃப் ட்ரீம்ஸ் என்று அழைக்கப்படும் மகாராஷ்டிரா பண்டைய வாழ்க்கை முறையும் மற்றும் நவீன வாழ்க்கை முறையையும் கொண்ட ஒரு மாநிலமாகும். பரபரப்பான நகரங்கள், இயற்கை அழகை கொண்ட அழகிய இடங்கள், வரலாற்று சின்னங்கள், வழிபாட்டு தலங்கள், உலகின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள், சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் தெரு உணவுகள் மற்றும் வளமான கலாச்சாரத்தை கொண்ட மாநிலமாக திகழ்கிறது மகாராஷ்டிரா மாநிலம். இந்தியாவின் பணக்கார மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் மகாராஷ்டிரா மாநிலம் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்று அழைக்கப்படும் இந்தியாவின் புகழ்பெற்ற மும்பை நகரை தலைநகராக கொண்ட மாநிலமாகும். அதிக மக்கள் வசிக்கும் இந்தியாவின் இரண்டாவது மாநிலமான மகாராஷ்டிராவில் பனிரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வசிக்கின்றன. முப்பத்தி ஆறு மாவட்டங்களை கொண்ட இம்மாநிலத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டமாக மும்பை உள்ளது. மகாராஷ்டிராவில் இருக்கும் நாக்பூர் என்கிற நகரம் இம்மாநிலத்தின் மூன்றாவது மிகப்பெரிய நகரமாகும். மேலும் இம்மாநிலத்தின் விதர்பா பகுதியின் முக்கிய வணிகம் மற்றும் அரசியல் மையமாகவும் மற்றும் இம்மாநிலத்தின் குளிர்கால தலைநகரமாகவும் நாக்பூர் அறியப்படுகிறது. கங்கை நதிக்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது நீளமான நதியான கோதாவரி மற்றும் இந்தியாவின் மூன்றாவது நீளமான நதியான கிருஷ்ணா ஆகிய இரண்டு நதிகள் இம்மாநிலத்தின் மிக முக்கிய நதிகளாகும். இம்மாநிலத்தில் காடுகள் மட்டுமே பதினாறு சதவீத நிலப்பரப்பை கொண்டுள்ளது. அஜந்தா குகைகள், எல்லோரா குகைகள், எலிபண்டா குகைகள், சத்ரபதி சிவாஜி மகாராஜா டெர்மினல் ஆகியவை உலகெங்கிலும் இருந்து அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இம்மாநிலத்தின் மிக முக்கிய சுற்றுலா மற்றும் யுனெஸ்கோ தலங்களாகும். இந்தியாவின் பினான்சியல் கேபிட்டல் என்று அழைக்கப்படும் இம்மாநிலத்தின் தலைநகரான மும்பையில் மிக முக்கியமான கார்ப்பரேட் மற்றும் நிதி நிறுவனங்களின் தலைமையிடங்கள் உள்ளன. இந்தியாவில் வரி செலுத்துபவர்கள் அதிகம் உள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. விவசாயம் இம்மாநிலத்தின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கினை வகிக்கிறது. நெல், தினை, கரும்பு, பருத்தி, எண்ணெய் வித்துக்கள், புகையிலை, பழங்கள், காய்கறிகள் மற்றும் மஞ்சள் போன்றவை மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி மும்பையிலிருந்து தானே வரை இயக்கப்பட்ட ரயில்தான் இந்தியாவின் முதல் பயணிகள் ரயிலாகும். மகாராஷ்டிராவில் இருக்கும் தானே மற்றும் சிஎஸ்எம்டி ரயில் நிலையங்கள் இந்தியாவின் மிகவும் பரபரப்பான ரயில் நிலையங்களாகும். இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்தியாவின் மிக முக்கிய துறைமுகங்களான மும்பை துறைமுகம் மற்றும் ஜவஹர்லால் நேரு துறைமுகம் மகாராஷ்டிராவில் அமைந்துள்ளது. மேலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சுமார் நாற்பத்தி எட்டு சிறிய துறைமுகங்களும் உள்ளன. சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம் இம்மாநிலத்தின் மிகப்பெரிய விமான நிலையமாகும். மேலும் பூனே விமான நிலையம், நாக்பூரில் உள்ள டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் விமான நிலையம், நாசிக் விமான நிலையம் மற்றும் ஷீரடி விமான நிலையம் ஆகியவை இம்மாநிலத்தின் மற்ற சர்வதேச விமான நிலையங்களாகும். புத்த சமயத்தின் மிக முக்கிய புனித வழிபாட்டு தலமாக கருதப்படும் தீக்ஷ பூமி என்கிற இடம் மகாராஷ்டிரா நாக்பூரில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் இத்தலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதுண்டு. குறிப்பாக அசோக விஜயதசமி அன்றும் மற்றும் அம்பேத்கர் புத்த சமயத்திற்கு மாறிய நாளான அக்டோபர் பதினாலு அன்றும் இந்த இடத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். அம்பேத்கர் இதே இடத்தில் தான் புத்த மதத்தை தழுவினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கும் சீரடி என்கிற இடம்தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் புகழ்பெற்றிருந்த சாய்பாபா அவர்கள் வாழ்ந்த இடமாகும். அவர் வாழ்ந்த இடங்களும் சமாதி அடைந்த இடமும் தற்போது வழிபாட்டு தலங்களாகவும் சுற்றுலா தலங்களாகவும் மாற்றப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஷனி ஷிக்னாபூர் என்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம் ஒன்று உள்ளது. இந்நகரத்தில் இருக்கும் யுனைடெட் கமர்ஷியல் வங்கியின் பாதுகாப்பு பெட்டகங்களை தவிர்த்து வீடுகள் மற்றும் எந்த ஒரு வணிக கட்டிடங்களுக்கும் கதவுகளை கிடையாதாம். இங்கு இருக்கும் காவல் நிலையத்தில் எந்த ஒரு குற்ற வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் கூறுகின்றன. இவ்வூரில் திருடினால் சனி பகவான் தண்டித்து விடுவார் என்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை இங்கு உள்ள மக்களுக்கு உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கும் சித்த விநாயக் கோவில் இம்மாநிலத்தின் மிகவும் பணக்கார கோவிலாக கருதப்படுகிறது. கிருஷ்ணேஸ்வரர் கோவில், திரம்பகேஸ்வரர் கோவில் மற்றும் பீமசங்கர் கோவில் ஆகியவையும் இம்மாநிலத்தின் மிகவும் புகழ்பெற்ற இந்து வழிபாட்டு தலங்களாகும். சந்தோலி தேசிய பூங்கா மற்றும் ததோபா அந்தாரி தேசிய பூங்காக்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தின் மிகவும் புகழ்பெற்ற தேசிய பூங்காக்களாகும். இம்மாநிலத்தின் சுற்றுலா தலங்களில் ஒன்றான பாஞ்ச்கனி ஒரு மலை வாழிடமாகும். ஸ்ட்ராபெரி விளைச்சலுக்கு பெயர் பெற்ற மேப்ரோ தோட்டம், செந்நிற களிமண் பாறைகளை கொண்ட ஆசியாவின் இரண்டாவது நீளமான மலைப்பீடபூமியான டேபிள் லேண்ட் என்கிற இடம், கிருஷ்ணா பள்ளத்தாக்கு பாண்டவர்கள் சிறிது காலம் தங்கியதாக கருதப்படும் டெவில்ஸ் கிச்சன் என்கிற இடம் மற்றும் இவர்கள் கட்டியதாக நம்பப்படும் பாண்டவகாட் குகைகள் போன்றவற்றை பாஞ்ச்கனி மலைவாழிடம் கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள முன்சி பள்ளத்தாக்கில் அமைந்திருக்கும் லவாசா என்கிற தனியார் நகரம் இந்தியாவின் முதல் தனியார் மலைவாழிட நகரமாக அறியப்படுகிறது. இந்நகரம் புனே நகரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சத்ரபதி சிவாஜி மகாராஜா என்பவர் மகாராஷ்டிராவின் மிகவும் புகழ்பெற்ற பேரரசர் ஆவார். சிவனேரி கோட்டை என்பது வரலாற்று புகழ்மிக்க ஒரு இராணுவ கோட்டையாகும். இந்த கோட்டை இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனேவிற்கு அறுபது கிலோமீட்டர் வடக்கில் உள்ள ஜூனார் என்னும் இடத்தில் உள்ளது. இந்த இடம்தான் சத்ரபதி சிவாஜி அவர்கள் பிறந்த இடமாகும். சிவாஜி தனது வீர செயல்களுக்காகவும் விவேகமான திட்டங்களுக்காகவும் மிகவும் புகழ்பெற்றவர். இந்தியாவின் ஏராளமான இடங்களில் சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு சிலைகளும் நினைவுச் சின்னங்களும் வைக்கப்பட்டுள்ளது.